நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய வீடியோவிலே தனஸ்தானம் என்ற தலைப்பிலே பேசுகிறேன். தனஸ்தானம் என்பது இரண்டாம் இடம், லக்கினத்துக்கு இரண்டாம் பாவகம். அந்த இரண்டாம் பாவகம் தனஸ்தானம், குடும்பம், வாக்கு சாதுர்த்தியம் ஆகிய மூன்று விஷயங்களை பற்றி சொல்லும். ஆக இந்த இரண்டாம் அதிபதி லக்கினத்திலேயே இருந்தால் அது மிகவும் மேன்மையான பலனை தரும். பொருளாதார ரீதியாக செல்வந்தராவார், நல்ல புத்திசாலித்தனம் இருக்கும், நீடித்த ஆயுளும் இருக்கும், நல்ல குடும்ப வாழ்க்கை அமையும், புத்திரப்பெயர்கள் சிறந்த புத்திரப்பெயர்கள் அமைவார்கள், உறவினர்கள் மூலம் மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். இவ்வாறெல்லாம் இரண்டாம் அதிபதியான தனஸ்தானாதிபதி லக்கினத்திலே இருந்தால் கிடைக்கும் பலன்கள் சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாம் அதிபதி இரண்டாம் சாண பாவகத்திலே இருந்தால் உன்னதமான பண வருமானத்தை தரும். அவ்வப்போது பண வருமானம் வந்து கொண்டே இருக்கும். நல்ல கல்வி அறிவு, புத்திசாலித்தனம் இருக்கும், பேச்சில் நளினம் இருக்கும், அனைவரும் பாராட்டக்கூடிய பேச்சாக அமையும். அடுத்து உன்னதமான குடும்பம், நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள் ஆகிய உன்னதமான குடும்பம் அமையும். மூதாதையர்களுடைய சொத்து ஜாதகருக்கு கிடைக்கும். இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாவது ஸ்தானத்திலே இருந்தால் தைரியத்தையும் வீரியத்தையும் ஏற்படுத்தும், காம உணர்வுகளை அதிகப்படுத்தும். அடுத்து இளைய சகோதரர் சகோதரிகளிடம் பகையை ஏற்படுத்தும். அடுத்து நகை போன்றவற்றை சேகரிக்கும் குணம் இருக்கும். பத்திரிகை தொழிலிலே ஜேர்னலிசம், பத்திரிகை தொழிலிலே ஈடுபட சிலர் ஈடுபடக்கூடும். இவ்வாறெல்லாம் இரண்டாம் அதிபதி மூன்றாம் ஸ்தானத்திலே இருந்தால், மூன்றாவது பாவகத்திலே இருந்தால் சொல்லப்பட்டிருக்கிறது. நாலாவது பாவகம் இரண்டாம் அதிபதி நான்காம் பாவகத்திலே இருந்தால் தாயாருடைய நலனிலே மிகுந்த அக்கறையும் தாயாருடைய அன்பு ஆசீர்வாதங்களும் ஜாதகருக்கு கிடைக்கும். வாகனம், சொந்த வீடு போன்றவற்றையெல்லாம் கிடைக்கும். நல்ல கல்வி அறிவும் புத்திசாலித்தனமும் இருக்கும்.
மற்றவர்களால் புகழக்கூடிய ஒரு நிலையை, அந்தஸ்தை ஜாதகர் அடைவார். இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாம் அதிபதி ஐந்தாவது பாவகத்திலே இருந்தால் நல்ல புத்திர பேறு கிடைக்கும். ஐந்தாவது பாவகம் நல்ல மந்திர சித்தியை தரும், நல்ல சாஸ்திர அறிவையும் பண்டிதர்களை மதிக்கக்கூடிய புகழக்கூடிய ஒரு நிலையையும் தரும். ஆலய வழிபாட்டிலே தீவிரமான கொள்கை உடையவராக இருப்பார். பூர்வ புண்ணியம் பலப்படும். இவ்வாறு இரண்டாம் அதிபதி ஐந்தாவது பாவகத்திலே இருந்தால் கிடைக்கும் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆறாவது ஸ்தானம் நோய் நொடி, அடுத்து கடன்படுதல், வழக்குகளிலே சிக்குதல் போன்றவற்றை தரக்கூடிய இடம். இதிலே இரண்டாம் அதிபதி இருந்தால் நான் சொன்னது போல பல்வேறு நோய்களுக்கு ஜாதகர் ஆட்பட வேண்டியது இருக்கும். அடுத்து கடன், போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு போன்ற வழக்குகளிலே ஈடுபட வேண்டிய நிலை ஏற்படுத்தி கஷ்ட ஜீவனத்தை தரும். இவ்வாறு ஆறாம் இடத்தை சொல்லப்பட்டிருக்கிறது. ஏழாம் இடத்திலே இரண்டாம் அதிபதி இருந்தால் அது களத்திரஸ்தானம். மனைவி மூலமாக வருமானம், சொத்துக்கள் கிடைக்கும், நல்ல களத்திர சுகம் கிடைக்கும். ஆண் ஜாதகர்களுக்கு மனைவியிடம் பிரியமாகவும் அன்பாகவும், பெண் ஜாதகிகளுக்கு கணவனிடம் அன்பாகவும் பாசமாகவும் இருக்கும் ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். வியாபாரத்திலே பார்ட்னர்ஷிப், அது பங்கு தொழிலிலே ஈடுபடக்கூடிய நிலையையும் தரும். ஆக செல்வம் செல்வாக்கு உயரும். ஏழாம் இடத்திலே இரண்டாம் அதிபதி இருந்தார். அந்த செல்வமும் தனது மனைவி மூலமாக கிடைத்ததாக இருக்கும். பெண்களுக்கு கணவன் மூலமாக கிடைத்ததாக இருக்கும். எட்டாம் இடம், எட்டாம் இடத்திலே இருந்தால் மிகுதியான கஷ்டங்களையும் செலவுகளையும் நஷ்டத்தையும் தரும். ஆனால் பொருள் சேர்க்க முடியும். இரண்டாம் அதிபதி எட்டாம் இடத்திலே இருந்தால் தன வருமானம் கிடைக்கும். இரண்டாம் அதிபதி இரண்டிலே இருந்தால் நேரடியாக எட்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும், ஏழாம் பார்வையாக. அவ்வாறு இருக்கும் பட்சத்தில் எட்டாம் இடம் பண வருமானத்தையும் தரும், நல்ல குடும்ப சுகத்தையும் தரும். அதே நேரத்தில் செலவுகள் அதிகமாகும், அடுத்து கடன்பட நேரிடும். இவ்வாறும் ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கு. இரண்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்திலே இருந்தால் நல்ல மதவெறியும் ஆன்மீக ஈடுபாடும் ஜாதகர்களுக்கு இருக்கும். ஒன்பதாம் இடம் என்பது தந்தையாரை குறிக்கக்கூடிய இடம். தந்தையாரிடம் நல்ல உறவு இருப்பதற்கு வாய்ப்பில்லை. பல ஜாதகர்களுக்கு தந்தையாரே இருக்க மாட்டார், இறந்திருப்பார். இவ்வாறெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் தந்தைக்கும் ஜாதகருக்கும் நல்ல உறவு இருக்காது. அடுத்து ஒன்பதாம் இடம் யோகஸ்தானம் என்பதால் நல்ல யோக பாக்கிய பலனை ஜாதகர் பெறுவார். உயர் கல்வியை பெற்றிருப்பார். நல்ல உத்தியோகம் ஜாதகருக்கு அல்லது வியாபாரம் அமையும், செல்வம் பெருகும். இவ்வாறு ஒன்பதாம் இடத்திலே இரண்டாம் அதிபதி இருந்தால் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 10ஆம் இடத்திலே இரண்டாம் அதிபதி இருந்தால் தொழில் உத்தியோகத்தில் சிறந்த ஒரு அமைப்பை ஜாதகர் பெற முடியும். அதன் மூலம் புகழும் செல்வமும் சேரும். 10ஆம் இடம் என்பது கர்மஸ்தானம், இரண்டாம் இடம் என்பது தனஸ்தானம். தனாதிபதி 10ஆம் இடம் கர்மஸ்தானத்திலே இருந்தால் உன்னதமான தொழில் உத்தியோகம் அமையும். அதன் மூலம் செல்வம் சேரும், அதன் மூலம் புகழும் ஏற்படும், பண வருமானம் அடிக்கடி கிடைக்கும். அடுத்து 11ஆம் இடம். 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம். 10ஆம் இடம் கர்மஸ்தானத்தின் மூலமாக வரக்கூடிய பணத்தை, லாபத்தை அதிகப்படுத்தும். இவ்வாறு ஜோதிட சாஸ்திரத்திலே 11ஆம் இடத்திலே இரண்டாம் அதிபதி இருந்தால் லாபம் பெருகும். செய்தொழில் வியாபாரத்தில் உத்தியோகத்தில் கிடைக்கும் பணத்தை சேமித்து பல மடங்காக பெருக்கும் நிலை ஏற்படும். பலர் வட்டிக்கடை வைத்து நடத்தக்கூடிய நிலையும் ஏற்படும். இவ்வாறு ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாம் அதிபதி 12ஆம் இடத்திலே இருந்தால் நல்ல பொருளாதார மேன்மை இருக்கும், நல்ல தூக்க சுகம் இருக்கும், நல்ல உடல் நலம் இருக்கும். ஆரோக்கிய குறைபாடு என்பதற்கே இடமில்லை.
ஆக 12ஆம் இடம் விரயஸ்தானம். ஆனால் இரண்டாம் அதிபதி 12ஆம் இடத்திலே இருந்தால் விரயம் ஏற்படாது என்று ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. பூர்வீக பாட்டனார் தந்தையார் தேடிய சொத்துக்கள் ஜாதகருக்கு கிடைக்கும். அதன் மூலம் ஜாதகர் செல்வம் சேர்ப்பார், பணக்காரர் ஆவார், மகிழ்ச்சியான வாழ்க்கை இருக்கும், நல்ல தூக்க சுகம் இருக்கும். இவ்வாறு இரண்டாம் அதிபதி 12ஆம் இடத்திலே இருந்தால் கிடைக்கும் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்றாம் பாகம் முதல் 12 பாவங்கள் வரை இரண்டாம் அதிபதி இருந்தால் கிடைக்கக்கூடிய பலன்களை ஜோதிட சாஸ்திரத்திலே இருந்து எடுத்து விளக்கமாக பேசியிருக்கிறேன். ஜாதகர்கள் இந்த வீடியோவை காணும் நண்பர்கள் நன்கு அறிந்து தங்களது ஜாதகம், தங்கள் குடும்பத்தார் ஜாதகத்தை பார்த்து பலன்களை அறிந்து பயனடைய வேண்டும் என்று உங்களை வணங்கி கேட்டுக்கொண்டு எனது வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.